தொழுகையை கவனத்தோடு தொழுவதற்கு உள்ள வழி நிம்மதியா தொழுகிறது நிம்மதியா தொழுறதுன்னா என்ன பொறுமையா நிதானமா தொழுகிறது தக்பீர் கெட்டணுமா நெஞ்ச நெஞ்சை நிமித்தி தலைய நோக்கி தாழ்த்தி பணிவாணிக்கிறது கொஞ்ச நேரமா குரான ஓதி முடிச்சுட்டோமா அழகான முறையில் கைகளை உயர்த்தி ருக்குவுக்கு போறது செஞ்சுட்டோமா அதுக்கு பிறகு பழைய நிலைமைக்கு முழுமையா வர்ற வரைக்கும் முதுக நேராக்குதல் இப்படி நிதானமா தொழுகையை தொழுதாலே கவனம் இருக்கும் இன்னைக்கு என்ன தக்பீர் கட்டுவோம் சலாம் கொடுத்து வெளியே போறதே தெரியாது அப்படியா இல்லையா தனியா தொழும்போது இவர் தொழுகையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு செகண்ட் மூணு செகண்ட்ல முடிஞ்சிரும் இல்ல மஷா இல்ல இமாம நின்னார்னு வச்சுக்க எத்தனை நிமிஷம் சொல்லுவாரு பத்து நிமிஷம் சொல்லுவாரு இது முன்னாபி கூடிய தனம் இமாமாக நிற்கும் சரி தனிமையா நிற்கும் பொழுதும் சரி தொழுகையுடைய முறை ஒண்ணுதான் நிதானமாக நிதானமாக தொழுகை நிறைவேற்றினா தொழுகை கவனத்தோடு வரும் சூல் சொன்னாங்க ஒரு மனிதன் திருடக்கூடிய திருடுதல் எப்படி ஒழுகு முழுமையாக செய்ய மாட்டான் ருக்குவாயை முழுமையாக செய்ய மாட்டான் அவனுடைய முதுகுத்தண்டு நேராக மாறாது நேராக குனியாது சுஜூதை இவன் தொழுகையில் திருடுகிறான் என்று அல்லாஹுடைய அழிவு செலவு சொன்னார்கள் ஒரு மசூல்லை ஒரு சஹாபி வந்தாங்க தொழுதாங்க தொழுகை ரசூல்லா சொன்னாங்க தொழுங்க ரெண்டாவது முறை வந்தாரு ரசோல தொழுதுட்டாசல்லி பை நக்கலன் துசல்லி தொழல மீண்டு தொழுங்கண்ணா மூணாவது முறை யாரு ரசூலா எனக்கு தொலை தெரியாத தொழுகை கற்றுக் கொடுங்கண்ணா ரசூல்லா சொன்னாங்க சுஜி செய்யங்க நிதானமா சுஜு செய்ங்க நிதானமா ருக்கு நிதானம் கவனத்தை ஏற்படுத்தும் நான்காவது தொழுகையில எங்க பாக்குறோம்னு முதல்ல பார்க்கணும் கியாமல் நின்ன உடனே முதுக நேரா நேராக்கி பார்வை எதை நோக்கி விடணும் சுஜூது இடங்கள்ல சுஜூதுடைய இடங்கள்ல விழும் பொழுது கவனத்தை நீக்கக்கூடிய உருவப்படங்களோ அல்லது விஷயங்களோ இருந்தா அதை நீக்கிடணும் இன்னைக்கு பல மேட்டை பார்த்தா பட்டுப்புடவ மாதிரி இருக்கு பல தொழுகை விரிப்புகளை பார்த்தா பட்டுப்புடவ மாதிரி இருக்கு அல்லது காபாவுடைய துணி மாதிரி விரிச்சு போட்டு ரொம்ப பல பல பலன்னு மேட்டை வச்சு தொழுது அவருக்கு சிறந்ததா இருக்கு ஆனா இதுவெல்லாம் கவனத்தை விடும் சுஜு செய்யக்கூடிய இடம் கொஞ்சம் பிளேனா இருந்தா கவனம் அந்த பார்வையை நோக்கி செல்லும் இல்லைன்னா அங்க போய் சீத்தான் அங்கிருந்து இஷாராவுடைய நிறத்துல நிறத்தில் நிறத்துல பார்வையை ஒரு பக்கம் ஒன்று சேர்த்தல் இப்போ இப்படி பார்வையை ஒருமுகப்படுத்துதல் கவனத்தை தொழுகையில் ஏற்படுத்தும் ஐந்தாவது சுத்ரா ஒன்று தொழுதல் சுத்ரா சில இமாம்கள்ட்ட வாஜிப் சில அறிஞர்கள்ட்ட வாஜிப் சிலை அறிஞர்கள்ட்ட ருக்குன் சுத்திரானா என்ன முன்னாடி ஒரு தடுப்பை வச்சு தொழுதல் போனை வச்சு தொழுறது இல்லை ஒரு உயரம் உள்ள ஒரு தடுப்பை வச்சு முன்னாடி வச்சு தொழுதல் சுத்ரா நமக்கும் அந்த தொழுகை கூடி இடைக்கும் இடையில யாரும் உள்ள நுழையாதபடி அதுக்கு பின்னாடி தான் மக்கள் இருக்கிற மாதிரி சுத்ரா வச்சு தொழுதல் இமாமுக்கு முன்னாடி முன்னாடி நிற்கும் பின்னாடி நிற்கும் போது சுத்ரா தூக்கி வச்சிட கூடாது இமாம் தான் நமக்கு சுத்ரா தனியா தொழும்போது பள்ளியில நடுப்பள்ளியில தொழும்போது போது ஒண்ணுமே இல்லாம தொழக்கூடாது சில அறிஞர்களிடத்தில் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாத சொல்லக்கூடிய அறிஞர்கள் இருக்கிறார் ஆனால் சுத்துராவை கவனத்தோடு முன்னாடி வைத்தல் சுத்துரா இல்லாமல் ஒரு இமாம் தொழுதா கூட ஒரு சேரை கொண்டு வந்து முன்னாடி வச்சுட்டு போயிடணும் இது சுல்லை சொல்லா அலி சொல்லமுடைய சுண்ணா இதை செய்தால் தொழுகை கவனமா இருக்கும் நமக்கும் அந்த அந்த இடத்துக்கும் இடையில ஒரு தடுப்பு இருந்துச்சு சொன்னால் அதை தாண்டி நம்முடைய பார்வை போகாது இல்லை யாரை கிராஸ் பண்ணுவா யார் போவான்னு அந்த பார்வையிலே நம்முடைய பார்வை திரும்பிட்டு இருக்கும் ஆறாவது ஹொஷுங்கிறது முடிச்சிடலாம் அஞ்சு நிமிஷத்துல ஹொஷுங்கிறது தொழுகைக்குள்ள ஆரம்பிக்கிறது இல்லை வீட்டுல இருந்து கிளம்பும் போதே ஆரம்பிக்கணும் சொல்ல சில சில மதம் தான் உது செஞ்சு கிளம்புங்கன்னா தொழுகைக்கு போகும்போது நிதானமா போங்கன்னா ஓடி ஓடாதீங்க சக்கீனாவோட ஒக்காரோட கண்ணியமான முறையில் அமைதியான முறையில் தொழுகைக்கு போங்க அவசர அவசரமா தொழுகைக்கு போகாதீங்க எது கிடைக்கதோ அதை ஏற்றுக்கொள்ளுங்க எது கிடைக்கலையோ அதை முழுமைப்படுத்துங்க ஒரு காத்து விட்டு போனா கூட ஓடி போய் சேராதீங்க ஓடி போய் சேர்ந்தா முள் புல் தொழுகையுமே என்ன ஆகும் பரபரப்புலையும் முடிஞ்சிடும் நிதானமா போய் என்ன ரக்காத்து கிடைக்கும் அதை ஏற்றுக்கொண்டா போதும் சொன்னாங்க ஆனா அதிர் சுல்லா இஸ்லாம் இப்படி மட்டும் சொல்லல எப்படி சொன்னாங்க பள்ளியில உதவு செஞ்சுட்டு முன்னாடி போய் தகை அமர் தொழுதுட்டு சுண்ணாவுடைய தொழுகைகளை தொழுதுட்டு உட்கார்ந்து அல்லா இடத்துல மன்னிப்பு கேட்டா மக்கள் மக்கள் மலக்கு பக்கத்துல உட்கார்ந்து பாவ மன்னிப்பு தேடுவார் அவர் உட்கார்ந்து இருக்க நேரம் வர எல்லாம் இவர் மன்னிச்சிருந்த அந்த மலக்கு அல்லா துவா செய்வார் தொழுகை எதிர்பார்த்திருத்தல் போருக்கு எதிர்பார்த்திருத்தலுக்கு சமம் இந்த அதீத சூழல சொல்லியிருக்காங்க நம்ம தொழுகையில இக்காம சொல்லும் போது ஓடக்கூடாதுங்கிற அதீதம் மட்டும் எடுத்து வச்சுட்டு நிதானமா போனும் அல்லாஹ் அல்லா ரபுல் அலமின் பாதுகாக்கணும் ஏழாவது பள்ளிக்குள்ள போன உடனே பரு தொழுகைக்கு முன்னாடி சில பிராக்டிஸான தொழுகை தொடரும் நவாஃபிலான தொழுகை தஹியா மஸ்தி சுன்னா தொழுகை இது போன தொழுகைகளை தொழுதா நம்ம தயாராகும் தொழுகைக்காக அப்போ முழுமையான கவனை கவலை கவனம் பரந்துக்கு வரும் சுனத்தான தொலைகை நபிலான தொழுகைகளை முன்னாடி தொழுதா எட்டாவது மிக முக்கியமானது யாருக்கு முன்னாடி ஷேக் முகமது உங்களை கால் பண்ணி கூப்பிட்டா எப்படி இருக்கும் முகமது யாரு இந்த நாட்டுடைய அமீர் அவர் நம்மளை போன் போட்டு வாங்க உங்களை சந்திக்கணும் சொன்னா எப்படி போவீங்க படபடப்பா மட்டுமா போவீங்க என்ன பேசணும் என்ன பண்ணணும் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு அழகான ஆடை கொடுத்துட்டு கண்ணியமான ஆடை கொடுத்துட்டு அன்னைக்கு போய் ஷாப்பிங் பண்ணி ஆடை எல்லாம் கொடுத்துட்டு அத்தர் போட்டுட்டு இருக்கிற அத்தர்ல வெளியே உயர்ந்த அத்தரை போட்டுட்டு இந்த உலகத்துடைய ஒரு அரசராக இருக்கக்கூடியவருக்கு முன்னாடி போய் நிக்கணும்னு விரும்புவோம் ஆனா அகிலத்தின் அதிபதிக்கு முன்னாடி போகும்போது நைட் என்ன ட்ரெஸ்ல தூங்கணும் அதே ட்ரெஸ்ல போய் நிற்போம் அப்பதான் வேர்த்து விறுவிறுத்து விளையாண்டு வருவார் அப்போ போய் நிற்பார் தக்வீர் கேட்டுட்டு பக்கத்துல நிக்கிறோம் தொலை கூட முடியாது பல்லாவிற்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம் நம்முடைய ஆடையிலையும் நம்முடைய செயல்முறைகளையும் தொழுகையில் வெளிப்படும் ஹுது தக்கும் இந்த குள்ளி மஸ்ஜித் ஒவ்வொரு மஸ்ஜிதுடைய கண்ணியத்தையும் எடுத்துக் கொள்ளுங்கள் ஆடைகளை அலங்கரித்தல் அல்லது குரான் என்ன ஓத போறோம்னு சொல்லி முன்னாடியே பிரிப்பேர் பண்றது என்ன ஓத போறோம் அதுக்குரிய அர்த்தம் என்ன அப்படி முன்னாடியே பார்க்கறது இது போன்ற வழக்கங்கள் எல்லாம் தொழுகையில் கவனத்தை கொண்டு வரும் ஒன்பதாவது இது நமக்கு எவ்வளவு சொன்னாலும் நமக்கு வராது இல்ல மஷால் அல்ல பாதுகாத்தவர்களை தவிர என்ன தொழுகையில ஓதுருவோம்னு நமக்கு தெரியணும் முடிச்சார் அஞ்சு நிமிஷம் சொல்லிட்டாரு அவரு பாபா என்ன தொழுகையில ஓதுறோம் சொல்லி நமக்கு தெரியணும் என்ன ஓதுறோம் சுஹான் அரபியலா தீம் எத்தனை பேருக்கு அர்த்தம் தெரியும் எத்தனை பேருக்கு தெரியும் சுஃபான் அரபி லாபீன் இப்ப கேட்பேன் கையை தூக்கலன்னா கேட்பேன் சொல்லணும் உண்மையா சொல்லுங்க தெரியும் முழுமையான அர்த்தம் சொல்லுவோம் கையை உயர்த்துங்க எத்தனை வருஷம் தொழுத்து முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷம் ஒரு சின்ன வார்த்தைக்குரிய அர்த்தம் கூட நம்ம இன்னும் பார்க்கல ஆனா துழுகையை கவனமா சொல்லணும்னு நினைக்கிறோம் தொழுகையில வந்தா கவனம் வர மாட்டேங்குதுன்னு நினைக்கிறோம் இப்ப யார்கிட்ட மிஸ்டேக் இருக்கு நம்மள்ட்ட தான் தவறு இருக்கு சுபாண ரம்பியலா வந்து சுபாண ரம் பேலா ரொம்ப என்ன அர்த்தம்னு இன்னும் நம்ம பாக்கல கொஞ்சம் வேற கவனம் முடிக்கிறோங்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிடறேன் இல்லன்னா கொஞ்சம் அதிகமாயிரும் சுபானம் அவ்வளவு அறியாமையே முடிய சமூகம் இருப்பதை பார்க்கும் போது மனசெல்லாம் என்ன அர்த்தம் தெரியலன்னா குரால்ல சூழாக்களுக்கு என்ன அர்த்தம் முயற்சி போமா பாதுகாக்க விட்டு பத்தாவது கடைசி தொழுகையை தடுக்கக்கூடிய எல்லாத்தை விட்டு பழுகிறோம் சாப் பசிக்குதா ரொம்ப சாப்பிட்டோம்னு தொழுங்க பரவாயில்ல பருந்த ஜமாத்த விட்டா கூட பரவாயில்ல பசியை முடிஞ்சிடும் தொழுங்க பசியோட தொழுது ஜமா தொழுகையும் பாழாக வேணாம் தாகமா இருக்கா தண்ணி குடிச்சிட்டோம்னு தொழுங்க அல்லது உங்களுக்கு அவ கழிவுறைக்கு போகணும் என்னங்க இருக்கா போயிட்டு வந்து தொழுங்க பிரச்சனை இல்ல முக்கியமான வேலைகள் இருக்கா அது அத எமர்ஜென்சியான எமெர்ஜென்சியான சுச்சுவேஷன் அதை முடிச்சாதான் தொழுகையில கவனம் செலுத்த முடியும் அதை முடிஞ்சதுன்னு தொழுங்க பிரச்சனை இல்லை ஆனா ரெண்டு கடைப்பட்ட இதையும் வாங்கி போட்டுட்டு அதையும் வாங்கி போட்டுட்டு தொழுது எந்த பணையும் இல்லாம போறதை விட எல்லாத்தையும் முடிச்சிட்டு வந்து நிதானமா தொழுவறது நல்லது இத வந்து இதட கூடாது இத வந்து நான் வழக்கமா எடுத்து கொள்வேன் எமிட்ட போன் பேசிட்டு வந்தா நிம்மதி வரும் அல்லது வீட்டுல போய் சாப்டு போய் புக்கையால உணவு வாங்கி சாப்பிட்டா அத நிம்மதி இருக்கும் அதுக்கு அப்புறம் தான் தொழுவேன் சொல்லி இதெல்லாம் காரணமா கண்டக்கூடாது அவசரமான நிலைமை அல்லது தடுக்க வேண்டிய தடுக்க முடியாத சூழ்நிலை வரும்பொழுது அதை செஞ்சுட்டு வந்து ஊர்ல கட் ஆயிடுச்சு என்னன்னு தெரியணும் முழுமையாக தெரிஞ்சிட்டு வந்து தொழுகிறது சிறந்தது இந்த மாதிரி விஷயங்களை கடைபிடித்தால் தொழுகை கவனமோடு அமையும் அல்லாஹ் ரபுல்லால இது போன்ற தொழுகைகளை முழுமையாக தொழக்கூடிய வாய்ப்பை